கவிதா, நீ மாடு தண்ணி காட்டி எல்லாம் பண்ணின லட்சணம் போது.
ஏனுங்கம்மா? சரி.
மாட்டுக்கு அண்ணாங்கால் போட்டு விட்டு வா.
ஏம்மா, மாட்டுக்கு அண்ணா கிட்ட கால்லாம் போட முடியுமா? அண்ணா வரும்போது மாட்டை பாத்துக்க வேண்டியதுதான். இது போய் மாடு என்ன பேசுமா அண்ணா கால் போட்டு கொடுத்தா?
மாட்டுக்கு அண்ணாங்கால் போட்டு விடுனா நீ மாட்டுக்கு கால் போட்டு கூட பேசுறங்கிறியா?
அதை தானே சொல்றீங்க. அண்ணா கால் போட்டு மாட்டுக்கிட்ட குடுன்னு சொல்லி தானே சொல்றீங்க. மாட்டுக்கு அண்ணா கால் போடு அண்ணா கால் போடுங்கிறீங்க.
மாட்டுக்கு கயிற்று எடுத்து அண்ணாங்கால் போடுமா? அண்ணனை கால் போடுறது அப்புறம் இருக்கட்டு. மாட்டுக்கு அண்ணாங்கால் போட்டு விடு, மாடு எங்கேயும் தாண்டிக்கிட்டு போகாத இருக்கிறதுக்கு.
அதுக்கு எப்படி போடுறதோ எனக்கெல்லாம் தெரியாது.
எப்படி போடுறதுன்னு தெரியாதா?
ஆமா.
வா, நான் எப்படி போடுறதுன்னு காட்டுறேன். மாட்டுக்கு அண்ணாங்கால் போட்டு விட சொன்னா அண்ணாவுக்கு கால் போடணும்.
எப்படி இருந்தாலும் கருப்பு நையன் மாட்டு கன்றுக்குட்டிக்கு அண்ணாங்கால் போட்டிருப்பாரு. நம்ம இங்கே பார்த்துக்கலாம். ஐயையோ, இதுதான் அண்ணாங்காலா? இந்த கயிறை காலில் கொண்டு வந்து இப்படி பணச்சுடுறது, அதாவது மாடு ஓடாமல் இருக்கிறக்காக இப்படி பண்ணுறதா? இது தெரியாமல் அம்மாட்ட வேற சவால் விட்டுட்டோமே, அங்கே போய் நம்மளை வச்சு செஞ்சிருமே. என்ன பண்ணுறது? எப்படியாவது பாதியில் எஸ்கேப் ஆகிற வழியை பார்க்கணும். அது முன்னாடி போட்டு நம்ம பின்னாடி போடலாம். ஐயையோ, இந்த மாட்டுக்கு தான் அண்ணாங்கால் போடணுமா? நம்மளால் ஆகாதுப்பா. மாடோட விடாது, இது ஆட்டுக்கு கால் போடு அப்படிங்கு. இதெல்லாம் நமக்கு தேவையா? அது முன்னாடி ஓடிட்டுருக்கட்டும், நம்ம பின்னாடி இப்படியே ஆட்டோட பின்னாடி ஓடி போயிடலாம். சாமி, இது நமக்கு ஒத்து வராது.